Please subscribe Sadhguru Sai Creations.
நாம் மறந்த பயன்படுத்த தவறிய ஒரு மூலிகை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம பாடியில் பிளட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் எல்லாமே கிளியர் பண்ணும். இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட். ஒன்ஸ் எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சுன்னா ஃபிஃப்டீன் டேஸ் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய நபர்களுக்கு இதை டெய்லி காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு முன் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். லிப்போமா மாதிரி கட்டிகள் இருக்குது, யூட்ரஸில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது அப்படின்றவங்க, அண்டர் ஆர்ம்ஸில் கிராயின் ரீஜன் தொடை இடுக்கு பகுதியிலலாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பலருக்கு இன்றைக்கி ஆண் பெண் வித்தியாசமே இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம வீட்டுகளில் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகள் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கும். நாம் காலப்போக்கில் அதை மறந்து இருப்போம். அந்த மாதிரி ஒரு நாம் மறந்த பயன்படுத்த தவறிய ஒரு மூலிகை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் வெங்காயம். அதிலும் சின்ன வெங்காயம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வெள்ளை வெங்காயம் ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு சொல்லலாம். இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்தோம்னா நிறைய ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. இந்த ஆல்கலாய்ட்ஸோட ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாடியில் பிளட்ல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் எல்லாமே கிளியர் பண்ணும். இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட். அதாவது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாமே வெளியேற்றும், எந்த தொற்று கிருமிகளும் நம்மளை வந்து தாக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குன்னு சொல்லலாம். காலப்போக்கில் நாம் இதை மறந்துட்டோம். முக்கியமாக இன்னைக்கு பெண்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா மாதவிடாய் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஒழுங்கற்ற மாதவிடாய் இருக்குது, அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் லுக்கேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுத்தல் பிரச்சனை. இன்னைக்கு எத்தனை பெண்கள் நம்ம கர்ப்பப்பையை அகற்றியிருக்கிறோம், ஹிஸ்டெக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ஜரியை பண்ணியிருக்கோம். ஏன் பண்ணீங்கன்னா நிற்காம எனக்கு வந்து ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க, ஒன் மந்த் ஃபுல்லாக எனக்கு வந்து ப்ளீட் ஆச்சு. ஒன்ஸ் எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சுன்னா ஃபிஃப்டீன் டேஸ் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஃபைப்ராய்டு இருக்குது, எனக்கு வந்து இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்டு இருந்துச்சு. அது வந்து இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்டுன்னு சொன்னால் கர்ப்பப்பையோட சுவருக்குள்ளேயே ஒட்டி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபைப்ராய்டு கண்டிஷன். இந்த மாதிரி இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்டு இருந்துச்சு, ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருந்துச்சு, எண்டோமெட்ரியம் திக்னஸ் இருந்துச்சு, அதில் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி நிறைய காரணங்களை சொல்லிட்டு நான் வந்து சரி ஓகே எனக்கு தான் குழந்தைகள்லாம் இருக்கே அதனால் யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ரீசனை நிறைய பெண்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபைப்ராய்டு இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இந்த சின்ன வெங்காயம் ஒரு மிக சிறந்த அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு இருக்குது. அதாவது அனிமிக்காக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு haemoglobin level below eight eight கிராம்ஸ்க்கும் குறைவாக இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு அனிமியா பிரச்சனை இருக்குது. நம்ம இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்தோம்னா அதிகமான இரும்பு சத்து இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படின்ற காம்பவுண்ட் என்னென்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கையை போன் மேரோலேருந்து உற்பத்தி செய்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் முக்கியமாக சல்ஃபர் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. நிறைய பேர் இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணியிருப்பீங்க. எங்கேயாவது ம முன்னெற்றியில் வழுக்கை இருக்குது, இல்லை புழுவெட்டு இருக்குன்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன வெங்காயத்தை ஹேருக்கு அப்ளை பண்ணுறோம். அதோட சாறு எடுத்து தலையில் அப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அளவுக்கு இந்த சின்ன வெங்காயத்தில் மருத்துவ குணங்கள், கிருமிகளை அதாவது பூஞ்சை தொற்றை அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. நான் ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமடி சொல்கிறேன், இதை எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமடி முக்கியமாக சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குடலை சுத்தம் படுத்தணும், என்னுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சின்ன வெங்காயத்தில் நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதோட சாறு மட்டும் தண்ணி கொஞ்சமாக விட்டால் போதும். இதோட சாறு மட்டும் திக்காக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கருப்பட்டியை கலக்க போகிறோம். கருப்பட்டி எப்படி சேர்க்கணும் அப்படின்னா சிரப் மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். அதாவது பாகு. கருப்பட்டியை தண்ணி தனியாக விட்டு பாகு மாதிரி காய்ச்சி வடிகட்டி இந்த சின்ன வெங்காய சாரோட கலந்து வச்சுக்கணும். இதை லோ ஃப்ளேமில் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே வந்தோம்னா திக்காக வர ஆரம்பிக்கும். அதாவது எப்படின்னா ஒரு பாகு மாதிரி கொஞ்ச நேரம் வெளியிலே வச்சிருந்தோம்னா இன்னும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை டெய்லி காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு முன் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். யாரெல்லாம் இதை சாப்பிடலாம் அப்படின்னா நம்ம பாடியில் வந்து பார்த்தோம்னா லிப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி இருக்கும். நிறைய பேருக்கு அங்கங்கே கட்டிகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா யூட்ரஸில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கிறவங்க, முக்கியமாக பித்தப்பையில் கற்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. இந்த சிரப் நம்ம எடுத்து அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒவ்வொரு டைம் நம்ம குடிக்கும்போதும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் வெந்நீர் எடுத்துட்டு அதில் இந்த சிரப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும். காலையிலும் இரவும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். முக்கியமாக கட்டிகள் இருக்கக்கூடிய நபர்கள், லிப்போமா மாதிரி கட்டிகள் இருக்குது, யூட்ரஸில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது அப்படின்றவங்க, பிளட் பியூரிஃபையராக இதை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய பேருக்கு கால் பிளாடர் ஸ்டோன், இந்த கால் பிளாடர் ஸ்டோனோடு சேர்த்து ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். இந்த ஃபேட்டி லிவர் குறையிறதுக்கும் இந்த சிரப்பை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். தொடர்ந்து இதை குடிச்சிட்டே வரும்போது முக்கியமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வெங்காயம் இதுக்கு மட்டும் இல்லை, எக்ஸ்டர்னலாக நம்ம தோலில் ஏற்படக்கூடிய தேமல், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது புழுவெட்டு, தலையில் நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லைங்களா, இதுக்குமே இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தலாம். இந்த சின்ன வெங்காயத்துலேருந்து சாறு எடுத்துக்கிட்டோம், இல்லை சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பெப்பர் பவுடர், மிளகு பவுடரில் இதை டிப் பண்ணி எங்கெல்லாம் ஹேர் ஃபால் இருக்கோ இல்லை புழுவெட்டு இருக்கோ அந்த இடத்துல இதை ரப் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே வரும்போது நாளடைவில் அங்கே இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றுக்கள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும், புதிய முடிகள் வளரவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அக்குள் பகுதி, அண்டர் ஆர்ம்ஸில், கிராயின் ரீஜன், தொடை இடுக்கு பகுதியிலலாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன பண்ணலான்னா அருகம்புல் சாரோட சின்ன வெங்காயத்தை கலந்து எடுத்துக்கணும். ஸோ அருகம்புல் சாறு ஒரு பவுலில் எடுத்துக்கிறோம்னா இதில் தேவையான அளவு சின்ன வெங்காய சாறு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதை நல்லா சேர்த்து எங்கெல்லாம் நமக்கு வந்து அரிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த பூஞ்சை தொற்று ஒருத்தருக்கு ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்காக இது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் வரவங்க சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ்க்கு இருந்தாலும் அடுத்தது கிட்ஸுக்கு வரும், ஃபஸ்ட்டு இவனுக்கு தான் மேம் வந்தது, இவங்ககிட்ட இருந்து எங்கள் எல்லாருக்குமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஞ்சை தொற்று நிச்சயமாக ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஸ்கின்ல இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு டவல் யூஸ் பண்ணுறது, நம்ம கிளாத்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் வெயிலில் போடுறது, இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி அருகம்புல் சாரோட சின்ன வெங்காயம், மஞ்சள் இது ரெண்டுமே கலந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றுக்கள் குணமாகும். இது மட்டும் இல்லாமல் நிறைய நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி நிறைய பேர் அவஸ்தைப்படுற விஷயம் என்னென்னா நம்ம ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்பு. இங்கே வந்து நமக்கு அடிபட்டுச்சு, ரத்த கட்டி இருக்குது, இல்லை இதில் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிருக்கு, அத்ரோஸ்க்ளிரோசிஸ் மாதிரியான கண்டிஷன், அதாவது இதய தசைகளில் வந்து பார்த்தோம்னா கொழுப்பு படிஞ்சிருக்குன்னா அவர்களுக்குமே இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன வெங்காயம் சிரப்பு வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை டெய்லி வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு இது தீர்வாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் சின்ன வெங்காயம் மிக சிறந்தது. இதையும் தாண்டி பார்த்தோம்னா பலருக்கு இன்னைக்கு ஆண் பெண் வித்தியாசமே இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா தைராய்டு. தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சின்ன வெங்காயம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் சாறு எடுத்து கொஞ்சமாக சுக்குத்தூள், மஞ்சள் இது ரெண்டையுமே கலந்து தைராய்டு வீக்கம் இருக்குது இல்லைங்களா, காய்டர்னு சொல்லுவோம், இல்லை தைராய்டு கிளாண்டில் வந்து கொஞ்சம் வீக்கம் இருக்குது, இல்லை கட்டிகள் இருக்குன்னா தொண்டையில் நம்ம பத்து போட்டுக்கிட்டே வரலாம். ஸோ உள்ளுக்குமே இந்த சின்ன வெங்காயம் சிரப் குடிச்சிட்டு எக்ஸ்டர்னலாக இதையுமே நம்ம பத்து போட்டுட்டு வந்தோம்னா தைராய்டு மட்டும் இல்லை, நம்ம உடலில் இந்த லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் நிறைய பேருக்கு இருக்கும், அதை குறைக்கிறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயத்தோட பலன்கள் நம்ம எப்படி அதை வீட்டில் யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.